ஒரு மரத்தடியில கண் பார்வை இல்லாத துறவி ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த வழியா வந்த ஒருத்தர், கிழவா, இந்த வழியா யாராச்சும் போனாங்களான்னு மரியாதை இல்லாம கேக்குறாரு. இல்லப்பா, அப்படி யாரும் போனதா தெரியலன்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து, ஐயா, இதுக்கு முன்னாடி யாராச்சும் இந்த வழியா போனாங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, இதுக்கு முன்னாடி இதே கேள்வியை கேட்டுட்டு ஒருத்தர் போனாருன்னு சொல்றாரு. மூணாவதா ஒருத்தர் வந்து, துறவியாரே வணக்கம், இதுக்கு முன்னாடி யாரும் போனதா சத்தம் கேட்டுதான்னு பணிவா கேக்குறாரு. மன்னா, முதல்ல ஒரு வீரன் போனாரு, அடுத்து அமைச்சர் போனாரு, ரெண்டு பேருமே நீங்க கேட்ட கேள்வியை தான் கேட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் மன்னர்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தான் கண் பார்வை இல்லையே அப்படின்னு மன்னர் கேட்டதுக்கு, ஒருத்தர் பேசுறத வச்சே அவர் யாரு, அவருடைய தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்தவர்கிட்ட மரியாதை இன்மையும், இரண்டாவதா வந்தவர்கிட்ட அதிகாரமும், மூணாவதா வந்த உங்களுடைய பேச்சுல பணிவும் தெரிஞ்சுது. அதை வச்சுதான் நீங்க மன்னர்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு துறவி சொன்னாராம். நம்ம பண்ற செயலும் பேசுற பேச்சும் தான் நம்ம யாரு அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துது.